அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வைகாசி அமாவாசை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வரப்போகின்ற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த ஒரு அமாவாசையானது மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன, அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல் இந்த அமாவாசையிலங்கிறதான் இப்போ பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா மாதங்களும் தான் அமாவாசை திதி வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு நமக்கு வைகாசி அமாவாசை வந்திருக்க அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஒரு நேரமாக சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை திதி அன்னைக்கு குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த அஞ்சு கிரகங்களுமே ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில் அமரத்துக்கான ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த அமாவாசை வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த அமாவாசை திதியில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணால் நம்முடைய முன்னோர்களுடைய சாபங்களானது விலகும், கர்மாக்கள் குறையும், ஆசீர்வாதங்கள் கிட்டும், குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் தீருங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய இந்த ஒரு முக்கியமான ஒரு அமாவாசையானது மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு விசேஷமான ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள், செய்யக்கூடிய தானங்கள் இதெல்லாம் பற்றி நம்ம இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் எப்பயுமே நம்ம சாமி கும்பிடுறோமோ இல்லையோ, முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னோர்களுடைய வழிபாடு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு வீடுனா நல்ல ஒரு கல்யாணம் நடக்கணும், குழந்தைங்க பிறக்கணும், நல்ல பசங்கள்லாம் நல்லபடியாக நோய் இல்லாமல் இருக்கணும், அடுத்தது ஒரு ப்ரொமோஷன், அப்புறம் திருப்பி நம்முடைய அந்த குழந்தைங்களுக்கு ஒரு திருமணம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம போகிறதுக்கு என்ன தான் நம்ம எத்தனை கடவுள்களை கும்பிட்டாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் மட்டும்தாங்க கண்டிப்பாக நம்மளால் அடுத்த கட்ட லெவலுக்கு போகவே முடியும். அதனால மறக்காமல் நீங்கள் அமாவாசை தினம் அன்னைக்கு ஃபஸ்ட்டு வேலை உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண காரியங்களை மறக்காமல் செஞ்சுருங்க. நீண்ட நாளாக நாங்கள் வந்து எந்தவித வழிபாடுகள் செய்யவே முடியல, ஏதாச்சும் ஒன்று தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கரெக்டாக அந்த திதி வர நேரம் எங்களுக்கு ஏதாச்சும் நடந்துருது, அப்படி ரொம்ப நாள் எங்களால் குடும்பத்தில் பண்ணவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் ஏதாவது வியாதிகளாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நம்ம வீடுனா அது மூணு தானங்க முக்கியம். ஏன்னா பசங்க நல்லா இருக்கணும், எந்த வியாதியும் இல்லாமல் இருக்கணும், அப்படி நமக்கு நம்மளுடைய குடும்பங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு அமாவாசை திதியில் முன்னோர்களை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் கட்டாயம் அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த அமாவாசையில் மட்டும் நீங்கள் திதி தர்ப்பணம்லாம் கொடுத்து நம்முடைய முன்னோர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணும். நிறைய குடும்பத்தில் இலை போட்டு படையல் பண்ணுவாங்க. இலை போட்டு படையல் பண்ணி காக்காக்கெல்லாம் சாதம் வச்சு அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது மாதிரி உங்களால் உங்கள் குடும்பத்தில் என்ன பழக்கமோ அதே மாதிரி அந்த திதி தர்ப்பணங்களை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் குடும்பத்தில் பசங்களோட வாழ்க்கை நல்லா இல்லை, இல்லை பிள்ளைங்களோட நம்மளோட பெண் குழந்தைங்களோட வாழ்க்கைகள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்முடைய வாரிசுகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து இது மாதிரி ரொம்ப நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஜாதக ரீதியாக பார்த்துருக்கலாம். ஆனால் இதில் எந்த வித எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு கஷ்டங்கள், அதாவது சொல்லுவாங்க பாருங்களேன், அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் இது மாதிரி கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்றைய தினம் மறக்காமல் முன்னோர்களுடைய வழிபாட்டை மட்டும், அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குடும்பமானது ரொம்ப ரொம்ப சீர்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு வந்து படையல் பண்ணுறப்ப ஒரு வேஷ்டியோ நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கி வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை, உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அந்த ஒரு பொருளை வந்து உங்களுக்கு முடிஞ்ச யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு ஏழைக்கு, ஒரு துப்புரவு தொழிலாளியாக இருக்கலாம், இல்லாட்டி நம்ம வீட்டிலே வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு யாருக்கு முடியுதோ, இல்லாட்டி வயசான ஒரு தாத்தா பாட்டியாக இருக்கலாம், யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளை வெத்தலை பாக்கு பழத்தோடு சேர்ந்து இந்த துணியை மட்டும் வச்சு தானமாக கொடுத்து பாருங்களேன். நிச்சயம் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக வந்து ஒரு நாலு பேருக்கு நாலு பேருக்கு முடியலைன்னு ஒருத்தருக்காச்சும் நீங்கள் உங்கள் கையால் சமைச்ச சாப்பாடு கொடுக்கலாம். இல்லாட்டி எங்களுக்கு வீட்டில் சமைக்க முடியலமானா நீங்கள் வெளியில் பொருள் வாங்கியாச்சும் நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி கூட அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதாச்சும் ஒரு பொருள் நீங்கள் அவங்களுக்கு தானமாக கொடுத்து பாருங்களேன். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள். எதுக்காக நம்ம திருப்பி திருப்பி அன்றைய தினம் ஒரு தானம் கொடுக்கணும் தானம் கொடுக்கணும்னு சொல்கிறோன்னா, ஏன்னா அன்றைய நாட்களில் வந்து நம்முடைய பித்திருக்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை பார்க்குறதுக்கு வருவாங்களாம். நம்முடைய பேர குழந்தைங்க, நம்முடைய ஜென்ரேஷன் வந்து இது மாதிரி நம்மளை அன்றைய தினம் நினச்சி நமக்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டங்கள், நமக்கு வந்து ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள். அந்த முன்னோர்கள் தாங்க நமக்கு முன்னாடி நம்முடைய குலதெய்வத்துக்கிட்டையா இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட சொல்லி முறையிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுக்கக்கூடிய சக்தி நம்முடைய முன்னோர்களுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப கஷ்டத்தில் இருந்ததுன்னா இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு மறக்காமல் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த படையெல்லாம் எதுவுமே போட முடியாது நீங்கள் நினச்சா கூட பரவாயில்லைங்க. அன்றைய தினம் இல்லை நாங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, அன்றைய தினம் நீங்கள் காலையில் சமைக்கிற சாப்பாட்டில் ஒரு பிடி எடுத்து காலையில் ஒரு காகத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அதை ஒரு பிடி நீங்கள் காக்காக்கு மட்டும் நீங்கள் அன்றைக்கி வச்சு கொடுத்து பாருங்களேன், நிச்சயம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கர்மாவாக வேணாலும் இருக்கலாங்க, அந் அந்த கர்மாக்கள்லேருந்து வெளியில் வரத்துக்கான மிக அற்புதமான நேரம். ஏன்னா நம்ம வந்து ஒரு அம்மா அப்பா வந்து நம்ம பசங்களுக்காக நம்ம வந்து கண்ணீர் விடுறோம் பார்த்தீங்களா? பிள்ளைங்களுக்கு நல்லா இல்லை, பிள்ளைங்களுக்கு முடியல, நம்ம அது மாதிரி சொல்லிட்டு நிறைய வந்து குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் தீர்க்க முடியாத விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து கண் கலங்குற அந்த ஒரு இது வந்து கர்மான்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தர்ப்பணம் தான். இந்த ஐந்து கிரக சேர்க்கை வேற மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வரும். முன்னோர்களுடைய புண்ணியங்கள் நமக்கு சேரும். இந்த திதி கொடுப்பதுங்கிறது இதுவரைக்கும் நம்ம வாங்காத புண்ணியங்கள், நம்ம குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்கள் செஞ்சு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.